சூப்பர் சிங்கர் பாவனாக்கு என்னாச்சு? விஜய் டிவியோட ரகலையான தொகுப்பாளினிகள்ல பாவனா ரொம்பவே முக்கியமானவங்க. பாவனா இருந்தாதான் சூப்பர் சிங்கர் அரங்கமே களைகட்டும். சூப்பர் சிங்கர் ஜூனியர் அடுத்த சீசனும் ஆரம்பிச்சாச்சு. ஆனா பாவனா மட்டும் மிஸ்ஸிங். அவங்க ஃபாரின்ல செட்டில் ஆயிட்டாங்க, கர்ப்பமா இருக்காங்க, இந்த மாதிரி எக்கச்சக்க ரேஞ்சில பாவனாவை பத்தி பல வதந்திகள். காணாம போனவங்க பட்டியல்ல கல்யாணம் முதல் காதல் வரை பிரியாவை தொடர்ந்து பாவனாவையும் சேர்த்துட்டாங்க. அவரை கஷ்டப்பட்டு கண்டுபிடிச்சு பேசணும். இப்படியெல்லாம் தப்பு தப்பா கிளப்பி விட்டா பாவனா பாவங்க. அதே நேரம் என்ன காணோன்னு தேடி பிடிச்சு பேசுறத பார்த்து பாவனா ரொம்ப ஹாப்பி அப்படின்னு பேச ஆரம்பிச்சாங்க. நான் டிவியில முகம் காட்டுறதை நிறுத்தி வெறும் மூணரை மாசம் தான் ஆச்சு. ஆனா அதுக்குள்ள மூன்றரை வருஷம் ஆன மாதிரி மக்கள் கவலைப்படுறத பார்க்கும்போது எனக்கு ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. எத்தனை போனு, எத்தனை விசாரிப்புகள், நான் ரொம்பவே பிளெஸ்ட் அப்படின்ற மாதிரி தான் ஃபீல் பண்றேன். இவ்ளோ ஹாப்பியா நம்ம கிட்ட பேசுற பாவனா இப்ப இருக்கிறது மும்பைல. என் ஹஸ்பண்ட் நிக்கில் மும்பைல இருக்காரு. நான் தான் vijay tv ஷோவுக்காக மும்பைல இருந்து சென்னைக்கு வந்துட்டு போயிட்டு இருக்கேன். சூப்பர் சிங்கர் ஷோ முடிஞ்சதும் நானும் மும்பை போனேன். மும்பைல நிறைய கார்ப்பரேட் ஷோஸ் பண்ணிட்டு இருந்தேன். எனக்கு தமிழ், இங்கிலீஷ், ஹிந்தி, கொஞ்சம் தெலுங்கு, மலையாளம் நல்லாவே தெரியும். அதனால மத்த மொழி நிகழ்ச்சிகளையும் ஹோஸ்ட் பண்றேன். சமீபத்துல டெல்லியில நடந்த சங்கர் மகாதேவன் ஷோக்கு நான் தான் ஆங்கரே. போன வாரம் Singapore Indian chamber of commerce நடத்தின ஒரு நிகழ்ச்சியையும் ஹோஸ்ட் பண்ணேன். எக்கச்சக்க நிகழ்ச்சிகள், அநியாயத்துக்கு பிஸி. ஆனா நானு சென்னையை மறந்துட்டேன்னு நினைக்காதீங்க. சென்னையிலயும் நிறைய ஷோஸ் பண்ணிட்டு இருக்கேன். டிவியில வராததால நான் ஒரேடியா காணாம போயிட்டதா நினைக்க வேண்டாம். சூப்பர் சிங்கர் ஜூனியர் ஆரம்பிச்சிருச்சு. இது நம்ம ஷோவாச்சே, எப்படி நான் மிஸ் பண்ணுவேன்? சீக்கிரமே நானும் அதுல ஜாயின் பண்ணிடுவேன் அப்படின்னு நம்பிக்கை தராங்க பாவனா. கடைசி அவங்க கிட்ட பாவனா பிரெக்னென்டா அப்படின்னு நம்ம கேட்ட கேள்விக்கு, இல்லைங்க, பிரெக்னென்ட் ஆனா வேலையில இருந்தே காணாம போயிடணுமா என்ன? என்னோட எத்தனையோ ஃப்ரெண்ட்ஸ் டெலிவரிக்கு முதல் நாள் வரைக்கும் வேலை பார்த்துட்டு இருந்திருக்காங்க தெரியுமா? கர்ப்பம் அப்படின்ற ஒரு விஷயம் ஒரு பொண்ணோட வேலைகளுக்கோ ஆர்வங்களுக்கோ தடையா இருக்க கூடாதுன்னு நினைக்கிறவனா. ரசிகர்கள் எல்லாருமே என்ன அவங்க வீட்டு பொண்ணா பாக்குறாங்க, அன்பு செலுத்துறாங்க. அப்படி இருக்கும்போது நான் பிரெக்னென்ட் ஆனா அவங்க வீட்டு பொண்ணு கர்ப்பமானதா நினைச்சுதானே சந்தோஷப்படுவாங்க. கர்ப்பமானா கண்டிப்பா எல்லாருக்கும் நான் சொல்லுவேன். அதை காரணம் காட்டி வேலையில இருந்து பிரேக் எடுக்கவும் மாட்டேன். இந்த மாதிரி அழகா பதில் சொன்ன பாவனாக்கு டிசம்பர் அஞ்சாம் தேதி சிக்ஸ்த் வெட்டிங் ஆனிவர்சரி. கல்யாணமான அஞ்சு வருஷங்கள்ல மூணு வருஷங்களும் கல்யாண நாள் சூப்பர் சிங்கர் ஷூட்ல தான் போயிட்டு இருந்தது. அதிசயமா இந்த வருஷம் நானும் என் ஹஸ்பண்ட் நிக்கிலும் ஒரே இடத்துல இருக்க போறோம். நிக்கில் ரொம்ப ஸ்வீட்டான ஒரு பர்சன். என்னோட பெரிய பலமே அவர் தான். என்னுடைய நிகழ்ச்சிகள் எதையுமே அவர் பார்த்ததில்ல. கலாய்க்கிறதோ கமெண்ட் அடிக்கிறதோ எதுவுமே பண்ண மாட்டார். நான் ஷூட்டிங்ல இருக்கும்போது ஃபோன் பண்ணி are you safe, are you happy அப்படின்னு மட்டும் தான் கேட்பாரு. என்ன மாதிரி ஒரு இம்சை அரசியை வச்சு அஞ்சு வருஷம் தாண்டியும் குப்பை கொட்டுறாரே, அவருக்கு ஏதாவது ஒரு கிஃப்ட் நான் பண்ணணும் அப்படின்னு காத்துட்டு இருக்கிறேன். ஆனா நான் அவர் கூட இருக்க போறதே மிகப்பெரிய சர்ப்ரைஸ் தான். vijay tv ஷூட்டிங் இருந்த போது மும்பையில இருந்து சென்னை வந்துட்டு திரும்பி போயிடுவேன். ஆனா இந்த மூணு மாசத்துல இந்தியா மட்டும் இல்லாம சிங்கப்பூர், மலேசியா, கனடா, ஆஸ்திரேலியான்னு உலகத்துல பாதி நாடுகளை சுத்தியாச்சு. நீ ஷூட்டிங்கே போயிடுமா, அப்பவாவது வெறும் சென்னைக்கு மட்டும்தான் போயிட்டு இருந்த, இப்போ ஷோஸ் பண்றேன் அப்படின்ற பேர்ல சூப்பர் பிஸி ஆயிட்ட அப்படின்னு அவரே சொல்ற அளவுக்கு ஓடிட்டு இருக்கேன். சோ பாவனா எங்கன்னு கேக்குறவங்களுக்கு என்னோட பதில் இதுதான். ஆனா அதோட சேர்த்து இன்னொன்னு இருக்கு, வந்துடுவேன் சொல்லுங்க, திரும்ப வந்துடுவேன்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க.